ஸ்பெஷலா நீங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் பெண்களுக்காகவும் என்ன வந்து முன்னெடுப்பு எடுக்கலாம்னு இருக்கீங்க?
ஏற்கனவே எங்க தலைவர் வந்து பெண்களுக்கு வந்து நிறைய நலத்திட்டங்கள் செஞ்சுட்டு தான் வராங்க. ஏன்னா ஒரு பெண்களை பெண்ணோட நிலை உயர்ந்தாதான் மாநிலம் உயரும் அப்படின்ற கோட்பாட்டுலதான் எங்க தலைவர் ஆட்சி அமைச்சிட்டு இருக்காங்க. ஆஹ் தேர்தல் அறிக்கையில கூட நிறைய சொல்லியிருக்காங்க. மகளிர் சுய உதவி குழுவுக்கு வந்து வட்டியில்லா கடன் வந்து பத்து லட்சம் வரை ஆஹ் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஆஹ் அந்த மாதிரி அந்த கோரிக்கைகள் எல்லாம் நாங்க நிறைவேற்றுவோம். மேலும் பெண்கள்கிட்ட வந்து நாங்க போற இடத்துல அவங்களுக்கு என்ன அடிப்படை தேவைகளா என்ன வேணும் அப்படின்றத கேட்டு அதையும் நிறைவேற்றிட்டு போவோம்.
இப்ப ரீசெண்ட் டைம்ல தென்காசி பக்கத்துல இருக்க பல மாவட்டங்கள்ல ஜாதி வாரியா மத வாரியா ஆஹ் வலதுசாரி கட்சிகள் வந்து ஒரு கம்யூனலிசமா வந்து மக்கள் கிட்ட வந்து ஒரு பிரிவை ஏற்படுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அதை எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருக்கிறாங்க. இப்போ நடந்துட்டு இருக்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் இதனை பாதுகாக்கிற ஆட்சி தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. அதனால தமிழ்நாட்டு மக்களை என்னைக்குமே பிரிக்கவே முடியாது.
மதத்தால ஜாதியால.
அவங்க வந்து பிரிவினைவாத எந்த சக்தியுமே எந்த தாக்கத்தையுமே ஏற்படுத்தாது.
அது ஃபர்ஸ்ட் டைம்
பெரியார் மண், கலைஞர் மண், அதனால எந்த பிரிவினை சக்தியும் எதுவுமே பண்ண முடியாது தமிழ்நாட்டுல.
மேம், நீங்க ஃபர்ஸ்ட் டைமா ஒரு எம்பியா கண்டெஸ்ட் பண்றீங்க, இது உங்களோட ஃபர்ஸ்ட் எலெக்ஷன். நீங்க வந்து ஜெயிப்பீங்கன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. பட் நீங்களே வந்து எந்த மாதிரி ஒரு உங்களுக்கு இந்த இத கண்டெஸ்ட் பண்றதுக்கு ஏதாவது ஹெசிடேஷன் இருந்ததா? இல்லைன்னா நீங்க வந்து இத ஆஹ், என்ன சொல்றது, எக்ஸெப்ட் பண்ணி நீங்க இத எக்ஸெப்ட் பண்ணிட்டீங்களா இந்த ஒரு நாமினேஷனை?
ஆமா,
உங்களுக்கு தயக்கம் இருந்ததா அந்த மாதிரி கேக்குறேன்.
இல்ல எந்த தயக்கமும் இல்லை. நாங்க பாரம்பரிய திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து வந்த பொண்ணுதான் நானு. நிறைய எலெக்ஷன் வந்து எலெக்ஷன்ல நாங்க எல்லாம் ஓட்டு கேட்டுலாம் போயிருக்கோம். அதனால எனக்கு ஒண்ணும் புதுசு கிடையாது. அதை எங்க தலைவர் தளபதி அவர்களை அறிவிச்சோன்னா மிகுந்த மகிழ்ச்சியா தான் இருந்தது. அக்செப்ட் பண்ணிட்டு நாங்க ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மக்கள் மத்தியிலே நல்ல வரவேற்பு இருக்கு. எங்களோட வெற்றி உறுதியாகி விட்டது, பிரகாசமாக இருக்கிறது.
Thank you ma'am. கடைசியா ஒரே ஒரு லைனா, ஒரு பெண் தலைவரா முன்னோடியா பல பெண்கள் அரசியல்ல ஈடுபடணும்னா உங்களோட பாயிண்ட் நீங்க என்னவா என்ன சொல்ல விரும்புறீங்க?
எங்க பெண்கள் எல்லாரும் தயங்காம வெளியில வரணும். ஆஹ் முன்னாடி வந்து பெண்கள் அடிப்படையில் அடுப்படியிலே இருந்த காலம் போய் இப்போ வந்து எல்லா பெண்களுமே வெளியில வர ஆரம்பிச்சுட்டாங்க. எங்க தலைவர் தலை தளபதி அவர்களும் பெண்களுக்கு நிறைய திட்டங்கள் கொடுத்திருக்காங்க. அது புதுமை பெண் திட்டம்லாம் பாத்தீங்கன்னா உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு வந்து ஆஹ் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அது என்னன்னா பெண்கள் வந்து பள்ளி படிப்போட நிறுத்திடக்கூடாது, காலேஜ் போய் தங்களுடைய நாலேஜ் நிறைய வளர்த்துக்கணும் அப்படின்றதுனாலதான் தலைவர் அவர்கள் வந்து அந்த திட்டத்தெல்லாம் அறிவிச்சிருக்காங்க. முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு ஏற்கனவே இருந்துட்டு இருக்கு. உள்ளாட்சி தேர்தலில் ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு நாங்க பெண்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால பெண்கள்லாம் தயக்கம்லாம் வெளியே வருவாங்க.